திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் அறுவை சிகிச்சை மூலமாக நடைபெறுகின்ற பிரசவங்கள் மூன்று மடங்காக அதிகரித்திருப்பதாக ஐஐடியுடைய ஆய்வு தெரிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சிகிச்சையின் காரணமாகவோ உயிர் காக்கும் ஒரு பணியாகவோ மட்டுமே பிரசவத்திற்கு அறுவை சிகிச்சை முறையை பயன்படுத்துவது குறிப்பிடத்தக்க காரியமாக இருந்தாலும், தற்போது தமிழகத்தில் இதுவரை இல்லாத அளவு மூன்று மடங்கு பிரசவ நேரங்களில் அறுவை சிகிச்சையை மாத்திரமே தனியார் மருத்துவமனைகள் பயன்படுத்துவதாக ஆய்வுகள் தெரிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் தடுக்கப்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்குட்பட்ட காலத்திலே நடத்தப்பட்ட பகுப்பாய்வின் தொகுப்பின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட அறுவை சிகிச்சையின் மூலமாக நடைபெறுகின்ற பிரசவங்கள் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்திருப்பதாக ஐஐடி ஆய்வு அதனுடைய பகுப்பாய்வாளர் இன்னும் அதை குறித்த ஆய்வினை மேற்கொண்ட டாக்டர் தெரிவித்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சிகிச்சைகள் தடுக்கப்பட ஜெபிக்க வேண்டும். தேவைப்பட்டால் மாத்திரமே அறுவை சிகிச்சை பிரசவங்கள் மேற்கொள்ளப்படவும், இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியத்தை நிமித்தமாக பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு செயல்படுகிற மருத்துவமனைகள் மருத்துவர்கள் அதிகரித்து வருகிறதாகவும் குறிப்புகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மருத்துவர்கள் மருத்துவச்சிகளுக்குள்ளே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டாக ஜெபிக்க போகிறோம். அதே போல சத்தீஸ்கர் மாநிலத்திலே இப்படிப்பட்ட அறுவை சிகிச்சையின் மூலமாக நடைபெறுகின்ற இப்படிப்பட்ட பிரசவங்கள் சுமார் பத்து மடங்கு அதிகரித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். வரும் நாட்களில் இது முற்றிலும் தடுக்கப்பட தேவைப்பட்டால் மாத்திரமே அறுவை சிகிச்சையை பிரசவத்தில் மேற்கொள்ள மருத்துவர்களுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுக்க, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டாக, ஒவ்வொரு பெண்களும் பாதுகாக்கப்பட கர்த்தர் கிருபையை தர நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் குறிப்பாக கடந்த ஆண்டவரே, ஐந்து ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஆண்டவரே பிரசவத்திற்கு அறுவை சிகிச்சையை பயன்படுத்துவது தற்போது ஆண்டவரே மருத்துவத்துறையில் அதிகரித்து வருகிறதாக ஐஐடியுடைய ஆய்வு தெரிவித்திருக்கிறது. ஆண்டவரே, இதை குறித்த தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இதற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் தகப்பனே. தனியார் மருத்துவமனைகளில் நடைபெறுகின்ற பிரசவங்களில் ஐம்பது சதவீதம் அறுவை சிகிச்சையாக மாத்திரமே மேற்கொள்ளப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த குறிப்பை உங்க பாதத்துல வைத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடோ அல்லது ஆண்டவரே தகப்பனே சுயநலத்திற்காகவோ ஆண்டவரே பாதுகாப்பு கருதாதபடிக்கு ஆண்டவரே மக்களுடைய நலனை கருதாதபடிக்கு ஆண்டவரே இன்றைக்கு பணத்திற்காக பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு கூட உயிர்கள் மீது கரிசனை இல்லாதபடிக்கு இப்படி தேவையற்ற அறுவை சிகிச்சை பிரசவங்கள் ஆண்டவரை மேற்கொள்ளப்படாதிருக்க ஆண்டவரை நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இது நிமித்தமாக ஆண்டவரே சகோதரர்களுடைய சரீரம் பாதிக்கப்படாமல் இருக்க, அதே போல ஆண்டவரே தேவைப்பட்டால் உயிர் காப்பதற்காக மாத்திரமே இது பயன்படுத்தப்பட ஆண்டவரே தகப்பனே இதன் மூலமாக நடைபெறுகின்ற மரணங்கள் தடுக்கப்பட ஆண்டவரே தகப்பனே என் தேவன் தாமே நீர் தாமே மருத்துவர்கள் மருத்துவச்சிகளுக்கு ஞானத்தை கொடுத்து ஆண்டவரே தகப்பனே ஒவ்வொருவரும் உத்வேகத்தோடு ஞானத்தோடு ஆண்டவரே பிரசவத்தை ஆண்டவரே கையாளுவதற்கு அப்படிப்பட்ட கிருபையை தருவீராக என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே இப்படிப்பட்ட தனியார் மருத்துவமனையில் நடைபெறுகின்ற அறுவை சிகிச்சை பிரசவங்கள் தடுக்கப்பட நாங்கள் கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.